வாகனத்துக்கு பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து வெகு தூரமாக பின்தொடர்ந்து என்னுடைய வாகனத்தை பேரிகேட்டை மோதி என்னுடைய வாகனத்தில் மோதிட்டாங்க. அதில் வந்தவர்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து தாடி வைத்து குல்லா வைத்தவர்கள். அவர் என்னை கொல்ல வந்திருப்போது எனக்கு சதி, கொல்ல முயற்சி நடந்திருப்பதாக தகவல். அது என்னை கொல்ல கொல்ல தான் வந்திருக்காங்க, அது பெரிய பெரிய சதி. அதனால வந்து அது மட்டும் அல்லாமல் அவர் நேர்மையான இருந்தால் காவல்துறையிட்ட புகார் கொடுத்துருக்கலாம், ஆனால் புகார் அளிக்காமல் ஓடிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் பல்காமா தாக்கல் வந்து பகல்காம் தாக்கல் வந்து இன்னைக்கு எல்லாமே வந்து ஒரு அதிர்ச்சியில தீவிரவாத அச்சுறுத்தல்னால மக்கள் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல், இந்தியாவே ஒரு கொந்தளிப்பில் இருக்கின்ற சூழ்நிலை. இந்த நேரத்தில் தீவிரவாதிகள் வந்து மதுரை ஆதீனத்தின் மீது தாக்குதல் நடத்திட்டாங்களா, கொலவெறி தாக்குதல் பண்ணிட்டாங்கன்னு இவர் கொடுத்த அறிக்கையை பார்த்து நாங்கள் அதிர்ச்சி அடைஞ்சோம். ஆனா அதன் பிறகு நேற்று காவல்துறை சார்பாக அங்கே நடந்த விபத்து நடந்த இடத்துல வந்து அந்த வீடியோ புட்டேஜ் வெளியிட்டாங்க. மதுரை ஆதீனம் சொன்ன குற்ற சட்டம் எதுவுமே உண்மை இல்லை. ஏனென்றால் அவர் சொன்னது வந்து பின்தொடர்ந்து வாகனம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா அந்த வீடியோ புட்டேஜில் அந்த ரோட்ல அவருடைய அந்த மோதிய வாகனம் வருது, இவர் தனியா ஒரு வாகனத்தில் வராரு. அவர் வரும்போது ஒரு மோதி இவர் தான் ஸ்பீடா போய் மோதுறாரு தவிர அவர் வந்து எதுவும் சின்ன ஒரு லேசான உரசு தான் உரசி தான் இருக்கு. ஆனா அதை வந்து பெருசாக்கி ஒரு மதுரை ஆதீனம் என்றவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதமான ஒரு படத்துல இருந்துகிட்டு இருக்கிறவர், ஒரு பொறுப்புள்ள அவர். ஆனா அவர் வந்து ஒரு மாநாடு, சைவ சமய மாநாட்டில் வந்து அங்கே கவர்னர் கலந்துருக்கிறாங்க, அது வந்து மத்திய அமைச்சர்கள் எல்லாம் கலந்துருக்காங்க. அந்த இடத்துல போய்கிட்டு தீவிரவாதிகள் என்ன வந்து கொல்ல வந்தான்னு சொல்லும்போது மிகப்பெரிய வந்து ஒரு தவறான பொய்யான விஷம பிரச்சாரத்தை தீவிரவாதிகள் முஸ்லிம் முஸ்லிம் பூராத்தையும் தீவிரவாதிகளை சித்தரிச்சு எதையோ மறைப்பதற்காண்டி ஏதோ ஒரு விளம்பரத்துக்காண்டி இவர் பண்ணது வந்து அதை தான் அந்த வந்து இங்கே வந்து நாங்கள் இந்து மக்கள் கட்சி சார்பாக மதுரை ஆதீனம் நடந்து கொண்ட விதம், அவர் கொடுத்த அறிக்கைகள் எல்லாமே தவறானது, பொய்யானது, அவரை நாங்கள் கண்டிக்கின்றோம் என்று நாங்கள் வந்து இன்னைக்கு அறிக்கை விட்டிருந்தோம். ஆனால் அவர் வந்து நாங்கள் வந்து முன்னாடியே நாங்கள் சொன்னோம், மதுரை ஆதீனமாக வந்து நித்யானந்த மதுரை ஆதீன மடத்தில் நித்யானந்தம் இருக்கும்போது அவர் கஷ்டப்பட்டு வெளியேற்றினதில் எங்களுடைய முக்கிய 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 பங்களிப்பு இருக்கு. கஷ்டப்பட்டு வெளியேற்றணும். இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மூணாவது ஆதீனமாக நித்யானந்த கடந்த ஆதீனம் அருண அருணகிரிநாதர் அவர் வந்து நியமனம் பண்ணும்போது அவர் எதிர்ப்பு தெரிவித்து வெளியேற்றினதுக்கு அப்புறம் இவர் நியமனம் பண்ணதுக்கு நாங்களும் ஒரு பங்கு இருக்கு. இவர் இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று மூணாவது ஆதீனமாக இருந்த ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரியார் அவர்களுக்கு நாங்கள் சேர்ந்து தான் அவருக்கு ஆதரவு கொடுத்து அவரை நியமனம் பண்ணோம் மதுரை ஆதீனமாக இறந்து தொண்ணூறு. ஆனால் அவருடைய நடந்துகிட்ட விதம் வந்து சில காலங்கள் பார்க்கும்போது சமீப காலமா அவர் வந்து ஒரு தான் தோன்றித்தனமாக ஒரு மனநலம் பாதிப்பது போல வந்து பத்திரிகையாளர் மத்தியில் ஒரு தவறான பேச்சு பேசுறது, அப்புறம் அதை மறுப்பது, அதுபோக வந்து மாதிரி மடத்துக்குள்ள வர்றவங்களுக்கு வந்து ஆசி வாங்க வர்றவங்களை பூரா அவதூறா பேசுறது, இது போக வந்து பிராமணர் சமுதாயம் அர்ச்சகர் சமுதாயத்தை அசிங்கமா பேசுவது, அது மடத்தை வந்து இருட்டில் போட்டிருக்காருங்க. மின்சாரம் இல்ல, கரண்ட் இல்ல, சிசிடிவி புஜ்ஜேஜ் கண்காணிப்பு கேமரா மடத்துக்குள்ள கண்காணிப்பு கேமரா அமைச்சு வச்சிருக்காரு. எதுக்கான அமைச்சு வச்சிருக்காரு? யாராவது போறா யாரு வரான்னு தெரிய மாட்டுது. அதுபோக வந்து அன்னதானம் போடுறேன்னு சொன்னாரு. மாதிரி ஆதீனமான பொறுப்பேற்றவுடன் முதல் கையெழுத்து அன்னதானம் சொன்னாரு. தினந்தோறும் அன்னதானம் மடத்துக்குள்ள போடுன்னு சொன்னாரு. இது வரைக்கும் போடல, சொன்னது எதுவுமே நடக்கல. அதுபோக வந்து இவர் வந்து வாடகை குத்தகைதாரர்கள் பணம் கொடுக்கலன்னு சொல்றாரு. ஆனா அது தவறு. வாடகை குத்தகை பூரா கம்மியான இது பண்ணிட்டு பகுடி பகுடினா பாத காணிக்கை லட்சக்கணக்கில் வாங்குறாரு. என்ன பண்ணி இந்து சமய வளர்ச்சிக்காண்டி, இந்து மக்களுக்காண்டி, அன்னதானத்துக்காண்டி எதுவுமே எந்த ஒரு இவர் ஆதீன பதவி எதுவுமே பண்ணல. முன்னுக்கு பிறனாக ஒரு அரசியல்வாதி போல வந்து தான் தோண்டித்தனமா ஒரு தெருவில் போற சாமியார் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி அதனாலதான் வந்து இவர் ஆதீனமா இருக்க தகுதி இல்லை. இது போன்ற நபர்கள், ஏன்னா தீவிரவாத அச்சுறுத்தல் தமிழகம் முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கின்ற சூழ்நிலையில ஒரு மத ரீதியாக என்னை வந்து தாடி வச்சவங்க, குல்லாவை போட்டவங்க, அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள், அவங்க வந்து என்னை வந்து தாக்குதல் பண்ண வந்த, கொலை கொல்ல முயற்சி பண்ண வந்தான்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. இவர் சொல்றாரு நேர்மையானவர்கள், அவர் ஏன் காவல்துறை புகார் கொடுக்கல? ஏன் இவர் புகார் கொடுத்துருக்கலாம் அன்னைக்கு? ஏன் வந்து அந்த காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்காம இப்போ வந்து ஒரு அறிக்கை வர்றாரு, நான் காவல்துறை போன்ல பேசுறேன்னு சொன்னா தவறு. அது அன்னைக்கு நீங்க அறிக்கை கொடுத்த அன்னைக்கு வந்து காவல்துறை புகார் கொடுத்து இந்த மாதிரி வந்து தெரியாத வாகனம் வந்து என்ன மோதிருச்சு, அவங்க இந்த மாதிரி வந்து அடையாளம் தெரியாத நபர்கள், அடையாளம் தெரிஞ்ச நபர் தாடிக்குள்ள வச்சவர்கள், அவங்க மத பயங்கரவாதமா இருக்கு, மத தீவிரவாதமா இருக்கு, அன்னைக்கு காவல்துறை புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. அதை விட்டுட்டு பொது தளம், பொது மேடையில பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த மாதிரி அவதூறு பேசுறது வந்து இன்னைக்கு வந்து முஸ்லிம்ஸ் இந்துக்கள் மத்தியில் பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் எடுத்துனாலும் சரி, இப்பதான் மத நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல வந்து இந்த மாதிரி தேவையில்லாம எதற்காண்டி இவர் வந்து இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை உண்டாக்கணும் தெரியல, எதுக்காண்டி தேவையில்லாம இந்த விஷம பிரச்சாரம் பண்ணான்னு தெரியல, அதை தான் அவரை கண்டிக்கிறோம். இவர் மதுரை ஆதீனமா இருக்க தகுதி இல்லைன்னு சொல்றோம். இவர் இதுவரைக்கும் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. இவ்வளவு நாள் வந்து அவருடைய அவருடைய செயல்பாடுகள், அவர் நடவடிக்கைகள் எல்லாமே வந்து மதுரை ஆதீனத்துக்கு மரபுகளுக்கு எதிராக தான் இருந்திருக்கு. ஆதீனம் என்ற போரில் இருந்துகிட்டு இவர் வந்து தான் தோண்டித்தனமாக கேவலமாக அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறது, எல்லாத்தையுமே எதிர்த்து பேசுறாரு. எங்களை இந்து மக்கள் கட்சி முதற்கொண்டு யாரும் உள்ள அனுமதி இல்லைன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இவர் வந்து மடத்தை இவருடைய சொத்து போல பாவிக்கிறது, வர்றாளுக்கு பூரா வந்து யாராவது வந்து ஏதாவது கேள்வி கேட்டால் அதுக்கு வந்து எடக்கு முடக்க பதில் சொல்றது, கேலிங்கிண்டல்மா பேசுறது. இவர் ஒரு ஆதீனமா இருக்க தகுதியில் சொல்லிட்டா இப்ப தமிழ்நாட்டில் உள்ள சைவ ஆதீனங்கள் பதினெட்டு ஆதீனங்களை கூப்பிட்டு இவர் ஆதீனமா இருக்க தகுதியில இவர் உடனே இவர் மனநலம் பாதித்தவர் போல இருக்கிறாரு, அவருடைய பேச்சு வந்து சுத்தம் இல்லாம இருக்கு, பொறுப்பற்ற முறையில் பேசுறாரு, அதில் அவர் மதுரை ஆதீன மடத்தை நீக்கிவிட்டு வேற ஒரு ஆதீனமா நீக்க நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். சைவ ஆதீன மடங்கள் எல்லாம் சேர்ந்து இவர் வெளியேற்றிட்டு நீக்கினா நல்லது அப்படின்னா நாங்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கலாம்னு இருக்கோம்.